நாரதர் பெருமான் அந்த வள்ளி பெருமாட்டியிடம் தெரிவித்து விட்டு நேரா தேவலோகம் போறாருங்க. போய் சுப்பிரமணிய பெருமானிடம் அந்த போய் சொல்றாரு, கந்தபிரானே உனக்கு ஒரு ரெண்டாவது ஒரு மனைவியை பார்த்துட்டு வந்திருக்கிறேன்னு சொல்றார். உனக்கு ரெண்டாவது ஒரு திருமணம் நடக்க வைக்க போறேன்னு. உடனே கந்தபிரான் சொல்றாரு, வேண்டாம், எனக்கு தான் ஏற்கனவே தெய்வானை என்ற ஒரு மனைவி இருக்கிறாளே, எனக்கு எதுக்கு ரெண்டாவது மனைவின்னு கேட்கிறாரு. அப்பத்தான் சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு இரண்டு தம்பி, எனக்கு எதுக்கு ரெண்டாவது மனைவி, எனக்கு தான் ஏற்கனவே தெய்வானை என்ற மனைவி இருக்கிறான்னு சொல்லும்போது அதுக்கு நாரதர் பெருமான் சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு ரெண்டு குணம் உண்டு. எந்த ஒரு நல்ல மனிதனுக்குமே அவனுக்குன்னு ஒரு தீய குணம்னு சொல்லி ஒரு கெட்ட குணம்னு ஒன்று இருக்கும். அதுக்கு தான் ஒரு மனிதனுக்கு கிரியாசக்தியும் இச்சாசக்தியும் ஒரு மனிதனுக்கு உண்டு. கிரியாசக்திக்கு தெய்வானை இருக்கிறா, இச்சாசக்திக்கு வள்ளியும் பெருமாட்டி நீ திருமணம் முடிக்கணும்னு சொல்றார். நான் நாரதர் பெருமான் சொல்றார், நாரதரே நீங்க வந்தீங்கன்னாவே கலகம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் தெய்வானையோட நல்லா குடித்தனம் நடத்திட்டு இருக்கிறேன், எனக்கு ரெண்டாவது மனைவி வேண்டாம்னு சொல்றாங்க. இல்ல, இரண்டாவது மனைவி உனக்கு வேணும். ஒரு மனிதனுக்கு ஒரு மனைவிக்கு உனக்கு ஒரு மனைவிக்கு பேரு கிரியாசக்தியாகும், ஒரு மனைவிக்கு இச்சா சக்தியாகும், வேலுக்கு பேரு ஞான வேல்னு வைக்கணும் முருகா, அதனால உனக்கு ரெண்டாவது ஒரு மனைவி கட்டணும்னு முருகான்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, நான் இருந்தால் தெய்வ யானையோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த நேரத்துல தான் அக்கா நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, அக்கா நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்க. என்ன சொல்லியும் மயங்காத கந்தபிரான் நாரதர் பெருமான் தான் வரைந்து வைத்திருந்த வள்ளியும் பெருமாட்டியுடைய ஓவியத்தை எடுத்து காட்டும் போது அழகுல மயங்கிய கந்தபெருமான் தேவலோகத்திலிருந்து பூலோகம் வர்றார். இப்போ அந்த சுப்பிரமணிய பெருமானுடைய பெருமையை நாம் சொல்லும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம்
தகதிகதோம் தானாதைய தையத்தோம் தை.
தன்னி நன்னி நானே நன்னி நான்னாம் தானம் தானே நானே நன்னே நான்னாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னாம் நன்னே நான்னாம்.
தை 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 ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானே நானே நன்னே நான்னாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னாம் நன்னே நான்னாம்.
தை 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 ஆந்தையர் சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா பசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாங்குடனே வாழும் எங்கள் ஐயா.
தை தை தை.
முருகையா.
ஆம் தையா
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம்
தை
தானம் தானே
தானானே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நான்னாம் நன்னே நான்னாம்.
தை தை ஆந்தையர் இப்படிக்கு ஏற்றதொற்பொல் முருகா, இது எப்படியும் நீ மணப்பாய் வள்ளி.
தை தை
அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடு ஐயா மானே வள்ளிரேனே.
அப்படியே சபாஷ். ஆம் தையா
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம்
தை
தானம் தானே
தானானே நானே நன்னே நான்னாம் தானம்
தை
தானம் தானே
தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நான்னாம் நன்னே நான்னாம்.
தை ஆந்தையர் சுற்றாஜாலம் வையாபூரி குளமா, அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமா, அதை
ஆமா அப்படியே
அப்படி
சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் மரம் தந்திடுவார் முருகன் மாமருகன்.
சபாஸ்.
ஆம் தையா நன்னே
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம்
தை
தானம் தானே
தானானே நானே நன்னே நான்னாம் தானம்
நானே நன்னே தை நானே நானே நன்னம் தானே நானே நன்னம்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நானாம் நன்னே நானாம்.
தை. ஆந்தையா பழனி பட்டினக்கரை வீதி அது ஒரு பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
ஆமா அப்படியே
அங்கு பாங்கான பெரிய நாயகி அம்மனது கோயிலதை போலே எங்கும் காணோம்.
சபாஷ். ஆம் தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னம் தானே
தை தை
தானே நானே நன்னம் நானா
நானே நன்னம்
தை.
நன்னே நானாம்.
நன்னே நானா.
ஆந்தைய கண்ணியமுடனே பலனாலும்
ஏய்
ஆமா
மச்ச காவடிகள் ஜன்னதி முன் சுழலும் அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடும் ஐயமானே வள்ளிரேனே.
அப்படியே சபாஷ். ஆம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நானாம் நன்னே நானாம்.
தை தை தை. ஆந்தைய வாரம் தோறும் ஐயனை கொண்டாடி அங்கு வருகிறது வண்டிகள் ஒரு கோடி.
ஆமா அப்படியே
அங்கு வந்தவுடன் நீராடியதென் பழனி வேலையை பார்க்க மலைக்கு போவார்.
சபாஷ். ஆம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நானாம் நன்னே நானாம்.
தை தை தை. ஆந்தைய சண்முக நதிதனிலே இறங்கி அங்கு தானவரும் ஞானவரும் மூழ்கி நல்ல தந்திரமாய் கவடியை உன்னிதமாய் தான் எடுத்து போவார் மலைக்கு போவார்.
ஆமா அப்படியே சபாஷ். ஆம் தையா தன்னே நன்னே
தன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஹே
தானம் தானே நானே நன்னே நானாம்.
ஹே.
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நானாம் நன்னே நானாம்.
அப்படி அந்த தேவலோகத்திலிருந்து பூலோகம் வருகிற கந்தபெருமானுடைய பெருமையை நாம பார்த்தோம். இப்ப நேரா வந்த கந்தபெருமான் என்ன பண்றாருன்னா போய் பார்க்கிறாரு. அந்த நாரதர் பெருமான் ஓவியத்தில் வரைந்து வைத்த மாதிரியே அந்த பொண்ணு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறா. நேரா போறாரு. அந்த விஸ்வரூபத்தோட போய் நான் தான் உன்னை கல்யாணம் வைக்க வந்திருக்கிறேன்னு சொன்னா எந்த ஒரு தெய்வமே வந்து ஒரு மானிட மானிட வந்து சொன்னா அது மானிட அபகரித்ததாகி போயிடும். நான் அந்த கந்தபெருமான் என்ன பண்றாருன்னா அந்த வேடனாகவே, அந்த வேடுகுலனாகவே, வேடுகுல ஆணாகவே வேடம் தரித்து போய் இந்த வழியாக மான் ஒன்று வந்துதான் கேட்கிறாரு. அதுக்கு அந்த வள்ளியம் பெருமான் சொல்றேன், ஏன்னா வந்திருப்பது வேடன் தானே. இல்லப்பா இந்த வழியை மான் ஒன்று வரவில்லையே, சரி உன்னோட மானுக்கு அடையாளம் சொல்லுன்னு கேட்கிறான். அப்படி தான் வந்த மானுக்கு அடையாளம் சொல்ற அந்த கந்தபெருமானுடைய நிலையும் வள்ளியம் பெருமாட்டி இந்த வழியாக மான் ஒன்றும் வரவில்லை என்று சொல்கின்ற நிலையும் எப்படி என்றால், ஆம் தைய
தத்தித்தோம் தகதையதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
போதும். தன்னன்னாம் தானே நானன்னாம் நன்னானே நானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் தேடி வந்தென் வேடுவ பெண்ணே என் மானே தேடி நிகர் தத்தளிக்க வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே.
ஏ ஏ ஏ.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் மோடி நீயும் பேசலாகுமோ நீயும் பேசிவிட்டால் முத்தக்கணி சிந்தி விடுமோ சிந்தி விடுமோ.
ஏ ஏ ஏ.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் நாரதரை தூது விட்டம்மான் நல்லம்மான் நற்றி நீதினை பூணத்தில் காவல் காக்குமான் காவல் காக்குமான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம்
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
நன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் அடையாளம் சொல்லுகிறேன் கேள்.
ஏய்
அடியன் நன்மான் நம்பி மன்னன் நான் வளர்த்த நற்கூற பெண்மான் நற்கூற பெண்மான்.
செய்தார் நன்னன்னாம் நானே நானண்ணாம் நன்னானாம் தானானே நானே நன்னே நானே
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்த காதினிலே கம்மல் மாட்டல் நல்ல கழுத்தினிலே மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் வீரிந்த ஓம் இரண்டுள்ளம்மான் வர்ணம்மான் வேடுவர்க்குள்ளே உதித்த மோகன பெண்மான் மோகன பெண்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் மேனியிலே புள்ளி இல்லமான் வர்ணமான் மீதி நிற்காயாத முல்லை மேயாத பெண்மான் மேயாத பெண்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
தாம் தைய தத்தித்தோம் தகதையதோம் தாதாதைய தையத்தோம் தை.